புள்ளிப்பட்டியலில் திடீரென எகிறிய CSK அணியின் ரன்ரேட், CSKவுக்கு தக்க சமயத்தில் உதவிய ரிங்கு சிங், டெல்லி அணிக்கு எதிரான போட்டியில் KKR அணி செய்த மாபெரும் உதவி, பிளே ஆஃப் வாய்ப்புக்குள் மீண்டும் உள்ளே வந்த CSK அணி. அதாவது நடப்பாண்டு IPL தொடர் என்பது இப்போது இறுதிக்கட்டத்தை நெருங்கி வருகிறது. இந்த தொடரில் என்னதான் CSK ரசிகர்களுக்கு சற்று பின்னடைவாக இருந்தாலும் மற்ற போட்டிகள் என்பது சுவாரஸ்யமாகவே இருந்து வருகிறது. குறிப்பாக வெறும் 14 வயது சிறுவனான சூரியவன்சி இந்த ஒட்டுமொத்த உலகத்தையுமே திரும்பி பார்க்க வைக்கும்படி சரித்திர பேட்ஸ்மேனாக உருவெடுத்திருக்கிறார். இந்த விஷயம் என்பது IPLால் மட்டுமே நிகழ்ந்திருக்கிறது. ஆகவே என்னதான் இந்த IPL சீசனில் CSK அணி பின்னடைவை சந்தித்தாலும் சூரியவன்சி போல மற்ற விஷயங்கள் என்பது இந்த IPL சீசனை இன்னும் பரபரப்பாக மாற்றியுள்ளது. அதே சமயம் CSK அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பு என்பது பின்னோக்கி சென்றாலும் மற்ற அணிகளின் வெற்றி தோல்விகள் என்பது CSK அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பை முன்னோக்கி நகர்த்தி வருகிறது. ஆமாங்க, அந்த வரிசையில் நேற்று இரவு நடைபெற்ற டெல்லி வெர்சஸ் KKR அணிகள் மோதிய போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த KKR அணி வழக்கம் போல இந்த போட்டியிலும் சொதப்பாமல் இந்த போட்டியில் பேட்டிங்கில் சூப்பராக விளையாடியிருந்தனர் KKR அணியினர். ஆமாங்க, இந்த போட்டியில் KKR அணியில் அனைத்து பேட்ஸ்மேன்களுமே ஓரளவுக்கு சிறப்பாக விளையாட, அதுவும் இறுதியாக பேட்டிங் செய்ய களமிறங்கிய ரிங்கு சிங் வந்துட்டு இவரது பழைய அதிரடியை காட்ட, இதனால் 20 ஓவர்கள் முடிவில் KKR அணி 204 ரன்கள் வரை எடுத்திருந்தனர். பின்னர் இந்த கடினமான இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கிய டெல்லி அணி ஆரம்பம் முதலே அதிரடியாக விளையாடினாலும் சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளையும் இழந்து வந்தனர். குறிப்பாக டெல்லி அணியை பொறுத்தவரையில் டூப்ளசி மட்டுமே ஓரளவுக்கு ரன்களை சேர்த்து டெல்லி அணியை வெற்றியை நோக்கி கொண்டு சென்றார். ஆனாலும் ஒரு கட்டத்தில் இலக்கு என்பது பெரிதாக இருந்ததால் டெல்லி அணி இந்த போட்டியில் போராடி தோல்வியை தழுவியது. மேலும் இந்த தோல்வி மூலமாக டெல்லி அணி பின்தங்கியது மட்டுமில்லாமல் நம்முடைய CSK அணிக்கு பிளே ஆஃப் செல்வதற்கான வாய்ப்பை அதிகப்படுத்தி கொடுத்திருக்கிறது டெல்லி அணியின் இந்த தோல்வி. ஏனென்றால் புள்ளி பட்டியலில் முதல் 4 இடத்தில் இருக்கும் அணிகள் இனிமேல் அதிகப்படியான தோல்விகளை அடைய வேண்டும். ஏனென்றால் புள்ளி பட்டியலில் இப்போது முதல் 4 இடங்களில் இருக்கும் அணிகள் 12 புள்ளிகளை கடந்து 14 புள்ளிகள், 16 புள்ளிகள் என்று இரண்டு இரண்டு புள்ளிகளாக அதிகரித்து கொண்டே சென்றால் அது CSK அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பை அளித்துவிடும். ஏனென்றால் CSK அணி இனிவரும் அனைத்து போட்டிகளிலும் வெற்றி பெற்றாலும் கூட அதிகபட்சமாக 14 புள்ளிகள் தான் பெற முடியும். ஆகவே அதை கருத்தில் கொண்டு பார்க்கும்போது புள்ளி பட்டியலில் இப்போது மேலே இருக்கும் அணிகள் அனைத்தும் 14 புள்ளிகளை கடந்துவிடவே கூடாது.
ஆகவே அதன்படி பார்க்கையில் இன்றைய போட்டியில் டெல்லி அணி மட்டும் வெற்றி பெற்றிருந்தால் 14 புள்ளிகளை தொட்டிருக்கும். அதற்கு பிறகு அடுத்து வரும் போட்டிகளில் ஏதேனும் ஒரு போட்டியில் வெற்றி பெற்றிருந்தால் கூட டெல்லி அணி 14 புள்ளிகளுக்கு மேலே சென்றிருக்கும். இப்படி நடப்பது CSK அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பை மேலும் மேலும் குறைக்கக்கூடிய விஷயமாக அமைந்திருக்கும். ஆகையால் டெல்லி அணியின் இந்த தோல்வி என்பது மறைமுகமாக CSK அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பை அதிகப்படுத்தியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.